வணக்கம், இது DeSAN TALKS. உங்கள் எல்லாருக்கும் நான் குமார்னு ஒரு அண்ணனை பற்றி சொல்ல போகிறேன். நாங்கள் ஒரு 7th or 8th படிச்சுட்டு வந்திருப்போம். அந்த டைமில் எங்கள் ஏரியாவில் இருந்த ஒரே ஒரு சலூன் புலவர் சிகை திருத்தகம் தான். அதோட ஓனர் பேர் புலவர் அண்ணா. இந்த சலூனும் அந்த டைமில் இருந்த எல்லா சலூன் மாதிரி ஒரே டெம்ப்ளேட்டில் தான் இருக்கும். ஒரு பழைய பார்பர் சேருங்க, அது சுத்தமும் செய்யாது. டாப்புலேருந்து ஒரு பல்பு ட்ராப் ஆகும், ஒரு 60 வாட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஓரத்தில் ஒரு பானை தண்ணி வச்சுருப்பாங்க, அதுக்கு மேலே ஒரு கிளாஸு, அதுக்குள்ளே 2 முடி. அப்புறமா ரேடியோ, அது பாடுதா பேசுதானே தெரியாது. இதுக்கப்புறம் அங்கே ஒரு பெஞ்ச் போட்டிருப்பாங்க, ஸ்கூல் பெஞ்சு. அதில் எப்போ பார்த்தாலும் 2 பெருசுங்க உட்காந்து பேப்பர் பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த பெஞ்ச் வேறு அங்கேயும் இங்கேயும் ஆடிக்கிட்டே இருக்கும். 3க்கு 2 ஒரு ரசமான கண்ணாடி வேறு இருக்கும். இந்த பார்பர் கையில் இருக்கிற கத்திரி எப்போ பார்த்தாலும் சவுண்டு போட்டுக்கிட்டே இருக்கும். அது போக பல்லு போன ஒரு சீப்பு. இந்த பார்பர் இருக்காரு, அவர் நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார். அவர் இஷ்டத்துக்கு தான் முடி வெட்டுவார். அந்த அளவுக்கு மொரட்டு பார்பர் வித் பீடி நாத்தம். இந்த டைமில் தான் எங்கள் ஏரியாவில் லான்ச் ஆச்சு குமார்ஸ் மென்ஸ் பியூட்டி பார்லர். அதோட ஓனர் பேர் தாங்க ஃபஸ்ட்டு நான் சொன்ன குமார் அண்ணன். குமார் அண்ணன் செம்ம ஸ்டைலாக இருப்பாருங்க. தோளில் தவழ்கிற ஃபங்க்கு, முன்னாடி முடி விட்டு அது கலர் பண்ணி, கழுத்தில் ஒரு போடுற பீட்ஸு, செயின்ஸ், இதெல்லாம் செம்ம ஸ்டைலாக இருக்கும். அப்புறமா லீவிஸ் ஜீன்ஸ் தான் போட்டிருப்பார். அது கையை தூக்கினா இன்னர் பிராண்டு தெரியும். அந்த டைம் இங்கே போடுற ஜட்டி தெரியுது அப்படின்லாம் நான் கிண்டல் பண்ணுவோம். ஆனால் அது ஒரு ஃபேஷனாக மாறிச்சு. டார்க் ஷர்ட் டிஷர்ட் போடுவார். அப்புறமா எப்போ பார்த்தாலும் ஒரு பெப்பியான மூடுக்கு ஏற்ற மாதிரி அவர் ஒரு மாதிரி ஸ்வாகாகவே இருப்பார். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க, பார்க்கறக்கு WWE Shawn Michael மாதிரியே இருப்பார். ஆக்சுவலாக அவர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபோன்னா ஸ்மார்ட் ஃபோன்னா என்னென்னு பார்த்தோம். அப்புறம் தான் தெரிஞ்சு அவர் வச்சிருந்தது ஐஃபோன் சீரியஸ்னே. புலவரான கடையை பார்த்துட்டு அப்படியே கான்ட்ராஸ்டாக பார்த்தா இவர் ஆப்ரான் போட்டு தாங்க கட்டிங்கே பண்ணுவார். அது போக இவர் போட்டிருக்க அக்சரிஸ், இவர் கையில் மாட்டிருக்கிறது, காலில் போட்டிருக்க செருப்பு, இதையெல்லாம் நாங்கள் தேடி தேடி வாங்குவோம். ஏன்னா ஸ்கூல் டைமில் எங்களோட ஃபேஷன் ஃப்ரீக் மாடலே இவர் தான். சிம்புக்கு அப்புறம் நாங்கள் அதிகமாக ஃபாலோ பண்ணது இவர் தாங்க. அவர் மாதிரியே தான் அவரோட சலூனும் செம்ம ஸ்டைலாக ஸ்லீக்காக இருக்கும். தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இடம் வச்சுருப்பார். தண்ணி குடிக்க ஒரு கேபினெட், அப்புறம் ஹேண்ட் வாஷ் பண்ணணும்னா அதுக்கு தனியாக கேபினெட், ரெஸ்ட் ரூம் தனியாக இருக்கும். அண்ட் ஆல்சோ அவர்கிட்ட தான் LED TV வச்சு சவுண்ட் சிஸ்டத்தோட ஒரு சலூனே, சாரி பார்லரே பார்க்குறோம். ஆக்சுவலாக எப்போ பார்த்தாலும் ஒரு இங்கிலீஷ் சாங் போட்டு ப்ளே பண்ணிட்டு செம்ம வைபாக இருக்குங்க அந்த சலூனு. அவருக்கு ஹெவி ஃபேன் ஃபாலோயிங்ஸ் இருந்ததுனால கடை எப்போவுமே கூட்டம் நிரம்பி வழியுங்க. பொதுவாக எல்லா சலூனுமே பார்த்தீங்கன்னா டியூஸ்டே ஆனால் லீவ் விடுவாங்க. ஆனால் இவரோட சலூன் மட்டும் வீக்லி மண்டே ஆனால் கம்பல்சரி லீவ். ஏன்னா சண்டே ஆனால் அவர் கடையில் party நடக்கும். சண்டே ஆனால் நைட் 9 மணியோட கடை க்ளோஸ். ஏன்னா அதுக்கு மேலே அவரோட ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க சரக்கோட. வந்துட்டாங்கன்னா நைட் ஃபுல்லாக party. சில நேரம் அது விடிய காலையில் 2 மணி வரைக்கும் போகும்னு கூட எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. ஏதோ வாரம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு வேலை செய்கிறான், அந்த ஒரு நாள் தானே ஸ்ட்ரெஸ்ஸுக்காக அப்படின்னு ஏரியாவில் இருக்க பெருசுங்களாம் பேசிக்குவாங்க. ஆனால் இது இதோட நிற்கலைங்க.
ஃபஸ்ட்டு வீக்கெண்டில் மட்டும் குடிச்சிட்டு இருந்தவர் அதுக்கப்புறம் வீக் டேஸ்லேயும் குடிக்க ஆரம்பித்தார். 2 நாள், 3 நாள், 4 நாள்னு குடிச்சிட்டு கடையை லீவ் விட்டு இருந்தவர் அதுக்கப்புறம் வாரம் முழுக்கவே குடிச்சிட்டு கடையை லீவ் விட்டு இதையவே மெயின் பொழப்பாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாருங்க. எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாருங்க, நல்லா தொழில் தெரிஞ்ச பையன் இப்படி வளர்கிற நேரம் குடிச்சு கெட்டு போகிறானேன்னு. நானே எங்கள் அப்பாட்ட சொல்லுவேன், நீ போய் அவர்கிட்டயே போய் சொல்லுப்பான்னு. எங்கள் அப்பா இந்த மாதிரி டைம்லாம் போய் சொன்னால் கேட்டுக்க மாட்டானுங்க, அந்த நிலமையில இருக்க மாட்டானுங்கன்னு சொல்லுவார். இப்படியே போய் ரொம்ப மாதம் வாடகை தராமல் அட்வான்ஸும் கழிஞ்சு அந்த பில்டிங் ஓனர் கடையை பூட்டி சாவி அவரே வச்சுக்கிட்டாரு. இதுக்கப்புறம் குமார் அண்ணா என்ன ஆனார்னே எங்களுக்கு தெரில. எங்கள் ஏரியாவில் நிறையா பார்லர்ஸும் வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் மாதங்களுக்கு அப்புறம் school special class evening time வீட்டுக்கு வந்துட்டு இருந்தோம். அப்போ எங்கள் ஏரியாவோட கார்னரில் ஒரு ஆள் சரக்கடிச்சு மயங்கி கிடந்தார். சரி, என் ஃப்ரெண்டோட அப்பா தான் யாரோ ஒருத்தர்னு பார்க்க போனால், ஆமாம் அவரே தான் குமார் அண்ணன். ரோட்டில் சரக்கடிச்சு மயங்கி கிடக்கிற அளவுக்கு வந்துட்டார். அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி அழுகையாக வந்துருச்சுங்க. நமக்கு பிடிச்ச ஒரு ஆள் இப்படி ஒரு நிலமையில் இருக்கும்போது மனசு வலிக்கத்தானே செய்யும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அதே குமார் அண்ணா தெளிவாக எங்கள் ஏரியாக்குள்ளே வந்தாருங்க. கூட ஒரு அக்கா, ஒரு 3 வயசு பையன், கையில் ஒரு கட்டப்பை, அதில் கொஞ்சம் துணி. இப்போ குமார் அண்ணா பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருந்தார். ஒட்டை வெட்டின முடி, லூஸான ஃபேண்ட் ஷர்ட்டு. ஏரியாக்காரங்களாம் கூப்பிட்டு விசாரித்தாங்க அவரை. அப்போ தாங்க ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. ஆக்சுவலாக அந்த அக்கா அவரோட ஒய்ஃப், அது அவரோட குழந்தை. இவங்க எல்லாத்தையும் ஊரில் விட்டுட்டு தான் அவர் இங்கே கடையை திறக்க வந்திருக்கார். இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணாங்க. அதன்படி புலவர் சிகை திருத்தகத்தில் குமாரண்ணாக்கு வேலை, தினக்கூலி 350 ரூபா. அந்த அக்கா கொஞ்சம் படிச்சிருக்கனால கலை ஜெராக்ஸ் கடையில் வேலை. அந்த பாப்பாவை எங்கள் ஸ்கூல்லேயே சேர்த்து விட்டாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு சின்ன ரூமாக பார்த்து வாடகைக்கும் பார்த்து விட்டாங்க. காலம் நல்லபடியாக மாறுச்சுங்க. குமாரன் இப்போல்லாம் குடிக்கிறதே இல்லை. தினமும் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. 3 பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. இவருனாலேயே புலவரனாக்கு நிறையா கஸ்டமர்ஸ் வர ஆரம்பித்தாங்க. குமாரனோட சம்பளமும் மெது மெதுவாக ஏறிச்சு. அப்போ அவருக்கு ஒரு ஆசை, திரும்ப முன்ன மாதிரியே ஒரு கடை திறக்கணும்னு. இதை கேட்ட எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏரியாக்காரங்களுக்கு. என்ன காரணம்னா, இப்படிப்பட்ட ஒருத்த மீண்டு வரதா வெற்றின்னு நினச்சாங்க. அதனால புலவரனாலிருந்து ஏரியாக்காரங்க எல்லாருமே சேர்ந்து அவருக்கு உதவி பண்ண ஆரம்பித்தாங்க. பண உதவியாக இருக்கட்டும், பர்மிஷன்ஸாக இருக்கட்டும். ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் தான் ஒரு முக்கியமான விஷயம் நடந்துச்சுங்க. குமாரண்ணாக்கு திடீர்னு ஏதோ ஒரு ப்ராப்ளம். அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. எங்கள் அப்பாட்டிருந்து ஏரியாக்காரங்க எல்லாருமே போய் பார்த்தாங்க. எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்துட்டு, இப்போ போய் இந்த பையனுக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு எங்கள் அம்மா கிட்ட புலம்பிகிட்டு இருந்தார். எனக்கு ஒன்றுமே புரியல. அடுத்த நாள் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் ஸ்கூலை கட்டடிச்சுட்டு நேராக ஜிஹெச் போயிருந்தோம். ஐசியூக்குள்ளே குமார் அண்ணன், வெளியே அவரோட ஒய்ஃப். அந்த அக்கா அழுதது இப்போ நினச்சாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பாப்பா அங்கே என்ன நடக்குதுங்கிறதே தெரியாமல் போகிறவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. அந்த இன்னசென்ஸ்.
குமார் அண்ணன் நல்லபடியாக வாழ நினைக்கும் போது அவருக்கு ஏன் இப்படி நடக்கணும்? மஞ்சக்காமாலை காரணம் போதை. போதை இப்படி தாங்க, பொய்யான தற்காலிகமான மகிழ்ச்சியை கொடுக்கும். உண்மையான மகிழ்ச்சியை நாம் அனுபவிக்கிற நேரம் நம்மளையே அபகரிச்சிடும். பட் இங்கே இது எண்ட் இல்லை. டெடிக்கேட்டடான டாக்டர்ஸ், அந்த அக்காவோட ஹோப், இது ரெண்டும் சேர்ந்து குமாரனா உயிர் பிழைக்க வச்சது. மெது மெதுவாக மீண்டு வந்த குமாரனை 5 வருஷத்துக்கு அப்புறம் அவரோட எய்ம், அவரோட கனவான புது சலூன் கடையை திறந்தார். அந்த சலூன் கடை இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. அவங்க குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் குமாரண்ணை இப்போவும் மண்டே ஆனால் லீவ் விட ஆரம்பிச்சிட்டாருங்க. Because அவர் அந்த நாள் போதை மறுவாழ்வு மையத்துக்கு போய் அங்கே ரெக்கவர் ஆகிறவங்களுக்கு க்ரூமிங் பண்ணி விட ஆரம்பிச்சிட்ருக்காரு. அவருக்கு அதில் ஒரு சந்தோஷம். உங்கள் எல்லார் லைஃப்லேயும் இப்படி ஏதோ ஒரு குமாரன் இருந்திருப்பாங்க. அவங்க பேர் வேறையாக இருக்கலாம், அவங்களோட தொழில் வேறையாக இருக்கலாம், ஆனால் அவங்களோட வாழ்க்கை இப்படி தான் இருந்திருக்கும். சில பேருக்கு லைஃப் எங்கே வேணால் எப்படி வேணால் எண்டாக இருக்கலாம்ல. போதை தப்பு தான், அது சொன்னால் ஏற்றுக்க முடியாது. சம்டைம்ஸ் விஷம் இனிக்கும். Thank you. Next எபிசோடில் இந்த போதை ஏன் நம்மளுக்கு பிடிக்குது, அது ஏன் நம்மளை ஈஸியாக அடிக்ட் பண்ணுது, அதுலேருந்து எப்படி வெளியே வரலாம், இதை பற்றி பார்க்கலாம்.